நம்ம இந்தியாவில இருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சு ஆர்மி பீப்புள் கிட்ட ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. என்னடா சதீஷ் சொல்ற, அப்படியா? ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சு வச்சிருந்தா போர் அப்படி இப்படின்னு நியூஸ் ஃபுல்லா பிரேக்கிங் அவ்வளோ வந்திருக்கும். அதுதான் கிடையாது, போருக்கு அனுப்பிச்சு வைக்கல, கேம் விளையாடுறதுக்கு வந்து நம்ம இந்தியா சார்பா அவங்க ரெப்ரசென்ட் பண்ணி போயிருக்காங்க. அந்த அறுபத்தி அஞ்சு பேர்ல ஐம்பத்தி ஏழு பேர் வந்து ஆர்மி பீப்புள், ஏழு பேர் வந்து ஏர்ஃபோர்ஸ், அந்த ஒருத்தர் வந்து நேவி. என்னடா சரி சொல்ற, ஆல்ரெடி வந்து இந்தியா யூஎஸ்க்கு பல பிரச்சனை போயிட்டு இருக்கு, ரஷ்யாட்ட ஆயில் வாங்காத, ரஷ்யாட்ட ஆயுதத்தை வாங்காத அப்படின்னு பல டிமாண்டை போடுறாங்க. இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல அவங்க வேற அங்க அனுப்பி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யூஎஸ்ல இருந்து இங்க வந்து எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, ட்ரேட் டீல்லாம் சைன் பண்றோமா பேசிக்கிறாங்க, டாக்ஸை குறைப்புன்னு சொல்றாங்க. இப்படி இருக்கிறப்ப நம்ம ஆட்கள் வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி அங்க போனா என்ன ஆகுது, அது கேம் விளையாடுறது அப்படின்னு சொல்றீங்களா? ஆமாங்க, நீங்க கிடைக்கிறது கரெக்ட் தான். டெஃபினட்டா வந்து இந்தியா யூஎஸ்க்கு வந்து இந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குல்ல, இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல ரஷ்யா வந்து ஒரு கைண்ட் ஆஃப் வார் கேம் வந்து நடத்த போறாங்க. அந்த கேமுக்கு இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணி நம்ம வந்து அனுப்பிச்சு வச்சிருக்கிறோம். அறுபத்தி அஞ்சு அபிஷியல்ஸை வந்து நம்ம அனுப்பிச்சு வச்சிருக்கோம். பட் நீங்க கேட்கலாம், டெஃபினட்டா வந்து யூஎஸ்க்கும் இந்தியாவுக்கும் வந்து ட்ரேட் டீல்ல வந்து நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதை நான் ஃபர்ஸ்ட் செகண்டா சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். இந்த ரஷ்யா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ஜப்பான்னு ஒரு கேம் நடத்துறாங்க. அது வந்து என்னன்னா, இந்த மாதிரி அவங்க வந்து இந்த ஃப்ரெண்ட்லி நேஷன்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணுவாங்க. அதாவது ரஷ்யாவுக்கு யாரு ஃப்ரெண்ட்லி நேஷன்ஸா கன்சிடர் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே அவங்களுடைய army people, air force, navy எல்லாருமே அங்க ரஷ்யாவுக்கு போய் கிட்டத்தட்ட ஏதாவது ஒரு வார் டைம்ல எல்லாரும் சேர்ந்து எப்படி வந்து நம்ம ஆப்போனண்ட்டை தோற்கடிக்கிறது, எப்படி வந்து நம்ம எதிரிகளை தாக்குறது, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இந்த எக்யூப்மெண்ட்ஸ், இந்த வெப்பன்ஸ் எல்லாத்தையும், இந்த டூல்ஸ் எல்லாத்தையும் எப்படி ஆப்ரேட் பண்றது எல்லாமே அந்த வார் கேம் வந்து சொல்லி கொடுப்பாங்க. அது மட்டும் கிடையாது, ஈவன் நியூக்ளியர் வெப்பன்ஸை எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. எல்லாமே அங்க வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். அதுக்காக அவங்களோட ஃப்ரெண்ட்லி நேஷன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு கைண்ட் ஆஃப் வார் கேம் நடத்துவாங்க. அதுக்கு பேர் தான் ஜப்பான்னு வச்சிருக்காங்க. இது வந்து ஆல்ரெடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேயே நடந்துச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேயே நம்ம இந்தியால இருந்து நிறைய பேர் போய் அங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, எல்லாமே தெரிஞ்சுட்டு வந்தாங்க. Because நம்ம ஆதி காலத்துல இருந்து இப்பதான் நம்ம யூஎஸ்க்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், பட் நம்ம வந்து ஆதி காலத்துல இருந்தே வந்து ரஷ்யாவும் நம்மளும் இப்படி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படிங்கிறதா இருக்கிறோம். அதனால நம்ம எல்லாருமே அந்த வெப்பன்ஸ் எல்லாமே சோஃபார் வந்து we have purchase from Russia தான். ரஷ்யா கிட்ட இருந்து நிறைய வெப்பன்ஸ் வாங்கிக்கிறோம். அதெல்லாம் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சுக்கிறதுக்காக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ஜப்பானுக்கு நம்ம ஆர்மி பீப்புள்லாம் போய் எல்லாம் அந்த வார் கேம் நடத்தி முடிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் வந்து நடக்காம இருந்துச்சு. ஏன்னா இப்ப ரஷ்யா உக்ரைன் போர்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல, அதனால வந்து அந்த ஜப்பான் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. எகைன் வந்து ஜப்பான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ரீலான்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அவங்க ஃப்ரெண்ட்லி நேஷன்ஸ் எல்லாம் திரும்ப கால் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு பர்டிகுலர்ல பங்களாதேஷ் போயிருக்காங்க, ஈரான் போயிருக்காங்க, கஜகஸ்தான் போயிருக்காங்க. நம்ம இந்தியன் பீப்புளை ரெப்ரசென்ட் பண்ணி ஒரு அறுபத்தஞ்சு பேர் போயிருக்காங்க. அதில் சொன்ன மாதிரி அதுல ஐம்பத்தி ஏழு ஆர்மி பீப்புள், ஏழு ஏர் ஏழு பேர் ஏர்ஃபோர்ஸ், அண்ட் then ஒருத்தர் வந்து நேவி ரெப்ரசென்ட் பண்ணி போயிருக்காங்க. இதுல போயிட்டு அவங்க எல்லாருமே அந்த ஜப்பான் கேம், அந்த வார் கேம் மூலியமா எல்லாமே தெரிஞ்சுட்டு வருவாங்க. எப்படி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நம்ம எதிரிகளை அழிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய கைண்ட் ஆஃப் டாக்டிக்ஸ், நிறைய கைண்ட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே வந்து அங்க பேசிப்பாங்க. நிறைய டிப்ளமேட்டிக்கா நிறைய விஷயங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இப்படி இருக்கிறப்ப நீங்க கேட்கலாம், இந்த யூஎஸ் பீப்புள் வந்து இங்க உட்காந்துருக்காங்களே, இதுக்கும் அதுக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா டெஃபினட்டா அஃபெக்ட் ஆகும். இப்போ வந்து நம்மளும் யூஎஸும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை தான் போயிட்டு இருக்கிறோம். அவங்க பிரசிடென்ட் என்ன, நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு பர்த்டே விஷயம் சொல்றதும், நம்ம திரும்ப டேங்க் பண்றதும், யூஎஸ் இந்தியா ரிலேஷன்ஷிப்பை நல்லா கொண்டு போவோம், அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போவோம் அப்படின்னு மாறி மாறி ட்வீட் போட்டுக்கிறாங்க, மாறி மாறி பாராட்டிக்கிறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல இவங்க வந்து இந்த ஜப்பான் கேமுக்கு போய் ரஷ்யா கூட சேர்ந்து ஆடிட்டு பார்த்தா இது ஒரு காரணமா வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்க வந்து அவங்க கூட போகக்கூடாது, இதை வந்து சொல்றதை கேளுங்க, நீங்க எதுக்கு அங்க உங்க ஆர்மி பீப்புள் மிலிட்ரி எல்லாம் நீங்க அங்க அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க, அதனால மறுபடியும் வேற ஏதாவது டிமாண்ட் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி நேற்று வீடியோ நம்ம பார்த்த மாதிரியே நம்மளுடைய நாட்டு விதைகள், நாட்டு பால், நாட்டு மாடு எல்லாம் அழிக்கிறதுமா அவங்களோட அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்க இம்போர்ட் பண்ண யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிமாண்ட்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு கைண்ட் ஆஃப் சேலஞ்சிங்காக தான் இருக்கும் இந்தியாவுக்கு. இது எப்படி அவங்க வந்து கடைபிடிக்க போறாங்க, எப்படி அந்த ப்ரெஷரைஸ்டு டிமாண்ட்ஸ் எல்லாமே இவங்க கையாள போறாங்க, ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும். அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இதுல வந்து நிறைய கண்ட்ரிஸ் வந்து இன்க்ளூட் பண்ணி சொன்னாரு. பட் அதுல சோஃபார் இந்தியாவை இன்க்ளூட் பண்ணாம இருந்தாரு. இப்போ இந்தியாவையும் இன்க்ளூட் பண்ணி என்னன்னா, அமெரிக்கால அந்த போதைப் பொருள் பழக்க வழக்கங்கள் அதிகமா இருக்கு, இந்தியாவும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். இவர் இப்படித்தான் நமக்கு ஆல்ரெடி நம்ம தெரிஞ்ச மாதிரி போற போக்குல அசால்ட்டா ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு போயிடும், அது தீ காட்டு தீயா பத்தி பரவி எரிய எரிய எரியும். அந்த மாதிரிதான் இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஏங்க அமெரிக்கால வந்து போதைப் பொருள் அதிகமா இருக்கு, நம்ம இந்தியாவில் நம்ம என்னங்க பண்ண முடியும், இந்த மாதிரி தப்பு தப்பா அதான சொல்லிட்டே தான் இருப்பாரு. அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டு எரிய வச்சுட்டு போயிடுவாரு. அதை நம்ம திரும்ப நம்ம அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு அவரு பேசிட்டு இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் குறைக்கிறதுக்கு இது பதினஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் குறைச்சாலுமே சரி, நீங்க வந்து இந்த போதை பழக்கம் அதிகமா இருக்க காரணமா இருக்கிறதுனால உங்களுக்கு இருபது பர்சன்ட் குறைக்க குறை குறைக்கலான் இருந்தா அதுல உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் தான் குறைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுவும் கூட கொண்டு வரலாம். நிறைய ரெகுலேஷன்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வைக்கலாம், அதனால எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லை, இன்னொரு மூணு மாசத்துக்குள்ளேயே அடுத்த வருஷம் வர்றதுக்குள்ளேயே வந்து நம்ம யூஎஸும் இந்தியாவும் ஒரு நல்ல ட்ரேட் டீல் வந்து சைன் பண்ண போறோம். அதனால ஐம்பது சதவீதம் டாக்ஸ் போட்டுக்கிறாங்க, அதை வந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய அஃபீஷியல்ஸ் எல்லாம் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு நல்ல முடிவு வரப்போகுது. வித்தின் அ நியூ இயர் நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல செய்தி வரும். அண்ட் then நம்ம இந்தியன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப லோ டாக்ஸ்ல வந்துட்டு அமெரிக்கால வந்து சேல் பண்றதுக்கு டீல் சைன் ஆக போகுது. இதனால நம்ம மட்டும் இல்லை, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்ம பக்கத்துல இருக்கிற நெய்பர்ஸ், அண்ட் then எல்லா ஊர்ல இருக்கிற இந்தியன்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. Because திருப்பூர்ல விளைவிக்கிற garments, clothes, outfits, textile industry எல்லாமே நல்லா பூம் ஆக போகுது. அது மட்டும் இல்லை, இந்த குஜராத், சூரத், இந்த மாதிரி டைமண்ட் வியாபாரிகள், சென்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே பூம் ஆக போகுது. So no issues. And then I T பீப்புளுக்குமே ஒரு நல்ல விஷயம், அவுட் சோர்ஸ் பண்ணுறதா ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லியிருந்தாருல, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு டீல் சைன் பண்ணிட்டா அதுவும் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்தியாவிலேருந்தே மெம்பர்ஸ் எல்லாம் எடுத்து ஐடி ஃபீல்ட் பூம் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. அண்ட் then American டாலருக்கு நிகராக இந்தியாவோட மதிப்பு வந்து பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த டீல்லாம் சைன் ஆச்சுன்னா நம்மளோட இந்தியன் ருபீஸோட வேல்யூ வந்து அதிகமாகி அவங்களோட யூஎஸ் டாலர்ஸ்க்கு இருக்கிற எகெயின்ஸ்டா இருக்கிற வேல்யூ வந்து குறைக்கும் சான்ஸுக்கு ஒரு அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வரக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் then இந்த மாதிரி geo informations, global affairs, international politics இதெல்லாம் டப்பு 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 தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் then உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. And then it's bye from Satheesh. Be yourself, be motivated. Bye all.